Praise the Lord. இந்த சங்கீதம் தாவீதின் விண்ணப்பம் என்று சொல்லப்படுகிறது. Praise the Lord. தாவீதினுடைய விண்ணப்பம். சங்கீதக்காரன் தாவீது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். Praise the Lord. என்றைக்கும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் கர்த்தரை நோக்கி ஏறெடுத்த அந்த விண்ணப்பங்களை வேண்டுதலை கர்த்தர் கேட்டருள்வாராக. தாவீதின் விண்ணப்பத்தை கேட்டு தாவீதை எல்லா பகைஞர் மத்தியிலிருந்து விடுவித்து அவரை உதை உயர்த்தின தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உயர்த்துவாராக. பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து
கர்த்தாவே, கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு
என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும்.
எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். Praise the Lord. உங்களுக்கு துணை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். Praise the Lord. உங்களுக்கு துணையாய் இருக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறதினால்தான் எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், நெருக்கங்கள் இவைகள் மத்தியிலிருந்து கர்த்தர் உங்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார். Praise the Lord. உனக்கு தேவனாகிய கர்த்தர் துணை நின்று உனக்கு அதிசயம் செய்வார். எப்படிப்பட்டவர்கள் மத்தியில் கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்வார். உன் பகையன் கண்டு வெட்கப்படும்படி. Praise the Lord. உன் பகைஞன் கண்டு உன்னை வெட்கப்படும்படிக்கு. நமக்கு பகைஞன் பிசாசு, சத்துரு. சில மனிதர்கள் இன்றைக்கு நமக்கு பகைஞர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். Praise the Lord. நாம் நல்ல விதத்திலே பார்த்தாலும் அவர் நம்ம அவர்கள் நம்மை பகையாய் பார்ப்பதுண்டு. Praise the Lord. நம்மை பகைக்கிறதுண்டு, நம்மை பகைக்கிற ஜனங்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். Praise the Lord. சிநேகிக்கவும் சிநேகிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. Praise the Lord. இன்றைக்கு அப்படிப்பட்ட சத்துருக்களாய் மனிதர்களாய் உங்களுக்கு விரோதமாய் பல மனிதர்கள் எழும்பி பல காரியங்களை உங்களுக்கு விரோதமாக செய்தாலும், உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாக, உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாக, உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக பல பகைஞர்கள் எழும்பி பல தந்திரமான காரியங்களை செய்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அந்த பகைஞன் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பகைஞன் கண்டு வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். Praise the Lord. பகைஞன் கண்டு உங்களை வெட்கப்படும்படியாக கர்த்தர் உயர்த்துவார். அந்த பகைஞன் உங்களை பார்க்கும் பொழுது வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்துவார். Praise the Lord.
Praise the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க பகைஞன் வெட்கப்பட்டு போவான். நீங்கள் வெட்கப்பட வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே, நீங்கள் அவமானப்பட வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே, நீங்கள் தலைகுனிய வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் மத்தியிலே, உறவுகள் மத்தியிலே, சத்துருக்கள் மத்தியிலே கர்த்தராகிய தேவன் அவர்கள் வெட்கப்படும்படியாக உங்கள் தலையை உயர்த்துவார். நீ வெட்கப்பட்டுட்ட நினைக்காத. ஏதோ ஒரு விதத்துல உனக்கு நஷ்டமாயிருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல உனக்கு தோல்வியை நீ சந்தித்திருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல இன்றைக்கு நீ வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் உன் மனதிலே நீ வைத்துக் கொள்ள வேண்டும், நீ தோல்வி அடையவில்லை. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மத்தியிலே நீ வெட்கப்பட போறது கிடையாது. அவங்க மத்தியிலே நீ வெட்கப்பட்டுட்டேன்னு நினைக்கிறியா? நீ வெட்கப்பட ஆண்டவர் விட மாட்டாரு. அவர்கள் வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வாராக. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாராக. உங்களுக்கு துணை செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, எதை செஞ்சிருந்தாலும் அது நன்மைக்கு என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். தீமைகளை கர்த்தர் நன்மையாக முடிய பண்ணுவார். ஒருவேளை இன்னைக்கு அது உனக்கு ஒரு தோல்வியா தெரியலாம். அது மத்தவங்க மத்தியில ஐயோ நாம எடுத்த காரியம் சக்சஸ் ஆகல, ஜெயம் ஆகல, வெற்றி ஆகல, தோல்வி அடைந்துட்டோமே, அவங்கள பார்க்கும்பொழுது நாம எப்படி முழிக்கிறது, அவங்க முகத்துல நாம வெட்கப்பட்டு போயிட்டோமே நினைக்காத. கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்கு தான் செய்வார். உனக்கு நன்மைக்கு தான் செஞ்சிருக்கிறார் எல்லாத்தையும். நீ இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் மறுபடியும் திருப்பி கொடுப்பார். பகைஞன் கண்டு வெட்கப்படும்படியாக கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உன்னை பகைக்கிற மனிதர்கள் மத்தியிலே, உன்னை பகைக்கிற சத்துருக்கள் மத்தியிலே, உன்னை பகைக்கிற உறவுகள் மத்தியிலே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். நீ இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் ரெண்டு மடங்கு உனக்கு கொடுக்க கர்த்தருக்கு வல்லமை உண்டு. அவர் அதிசயம் செய்கிற தேவன், உன்னை தேற்றுகிற தேவன், உனக்கு துணை செய்கிற தேவன், உன்னை அதிசயமான பாதையிலே நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். பகைஞன் கண்டு வெட்கப்படுவான், கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். Praise the Lord.